அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العلي العليم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: إن لكل شيء ثقالة وثقالة القلب ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ரபியுல்லவுடைய மாதம் வலிகள் திலகன் வலிகள் கோமான் கௌசுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய அவர்களை நினைவு கூறக்கூடிய மாதமாக இருப்பதால் இறைநேசர்கள் சம்பந்தமான சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, எப்படி நபிமார்கள் ரசூல்மார்கள் என்று அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டவராக இருக்கின்றார்களோ, அதேபோல் வலியுல்லாக்கள் இறைநேசர்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய அன்பை முழுமையாக பெற்றவராக இருக்கின்றார்கள். இந்த வலியுல்லாக்களுடைய அந்தஸ்தை பற்றி ஒரு வரியில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபிமார்களுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு வலியுல்லாக்கள் இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் வலியுல்லாக்களிடம் சென்று நபிமார்களை பாடம் படியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளார் என்று சொன்னால், வலியுல்லாக்கள் இறைநேசர்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள், முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நபிகினா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தோடு ஒரு பிரயாணம் செய்கின்ற பொழுது அந்த சம்பவம் சூரத்துல் கஹ்பிலே மிகவும் தெளிவாக வருகின்றது. ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்து மூசா நபி ஒரு சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அதே போல நபிகினா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அரசவையிலே சிறந்த ஆலோசகராகவும் ஞானியாகவும் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார் என்று சொன்னால், வலியுல்லாக்குடைய முக்கியத்துவத்தை இதைவிட வேறு வழியிலே சொல்ல முடியாது. நாமெல்லாம் வலியுல்லாக்கள் என்று சொன்னால் ஒரு சில கற்பனைகளை வரையறுத்து வைத்துள்ளோம். குறிப்பாக வலியுல்லாக்கள் என்பவர்கள் அற்புதம் நிகழ்த்தக்கூடியவர்கள், பின்பு நடக்கக்கூடிய விஷயத்தை கூட முன்பாக சொல்லிவிடுவார்கள், சில வேளை வானிலை பறக்கக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள் என்று ஒரு சில விஷயங்களை, கராமாத்துக்களை நாம் நினைவு கூறுவோம். இந்த கராமாத்துக்களை பற்றி எவ்வாறு இருக்குது என்று சொன்னால், மறைந்த மகான் தக்கலை பீர் முகமது அப்பா ஒரு மிகப்பெரிய சித்தர். இவர்கள் தக்கலை வளாகத்திலே இவர்கள் மலைப்பகுதியிலே தியானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒரு சித்தர் வருகின்றார். நீங்கள் பெரிய ஞானி என்று சொல்கின்றீர்களே, நான் செய்வதை உங்களால் செய்ய முடியுமா என்று கேட்கின்றார். ஏனென்றால் மாற்று மதமாக இருந்தாலும் சித்த த மருத்துவக்களை படிக்கின்ற பொழுது வலியுக்கள வலியுள்ளாக்களால் செய்யப்படக்கூடிய ஒரு சில கராமாத்துக்களையும் மற்றவர்களும் செய்ய முடியும் என்பதற்காக சொல்கின்றேன். என்ன செய்வாய் என்று கேட்கின்றார்கள். ஒரு சில இலைகளை பிடுங்குகின்றார். அந்த இலைகளை பிடுங்கி கசக்கி ஒரு பாறையின் மீது கல் மீது ஊற்றுகின்றார். அந்த சாறு எங்கெல்லாம் பரவுகின்றதோ அத்தனை பொருள் பகுதிகளும் தங்கமாக மாறிவிட்டது. உடனே மகான் தக்கலை பீர்முகப்பா ஒரு மறைமுகமான பகுதியில் நின்று சிறுநீர் கழித்தார்கள். அந்த சிறுநீர் எங்கெங்கெல்லாம் சென்றதோ அத்தனை பகுதிகளுமே தங்கமாக மாறியது. கண்ணியத்திற்குரியவர்களே, எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், கராமத்து வலியுல்லாக்களால் செய்யக்கூடிய அந்த கராமாத்துக்கள் வலியுல்லாக்கள் அல்லாத சில மாற்று மதத்தை சேர்ந்தவர்களாலும் செய்ய முடியும்.
அப்போ வலியுல்லாக்களுக்குடைய கராமத்துக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று கேட்கின்ற பொழுது ஒரு சில இறைநேசர் சொல்லுவார்கள், இறைநேசர்களுக்கு கராமத்து என்பது ஒரு அளப்பரிய முக்கியமான கிடையாது. இரவு நேரங்களிலே அந்த மினிமினி பூச்சியை பார்த்திருப்போம். மினிமினி பூச்சிகள் பறந்து போகும். அது பின்னாடி லைட் எரிய மாதிரி வெளிச்சம் வந்துக்கிட்டு இருக்கும். பத்தமாக்க அந்த மினுமினி பூச்சிக்கு தெரியுமா நம்ம லைட்டு பறக்க வச்சுட்டு போகிறோம்னு? எப்படி அந்த மினுமினி பூச்சிக்கே தெரியாமல் இந்த வெளிச்சங்கள் வந்து இருக்கின்றதோ, அல்லாஹ்வை அடைகின்ற பொழுது, அல்லாஹ்வை நேசிக்கின்ற பொழுது வலிமார்கள் இருந்து கராமத்துக்கள் சாதாரணமாக வெளிப்படும். இதை வைத்து மாத்திரம் வலியுல்லாக்களை நாம் முடிவு பண்ணிவிட முடியாது. அப்போ வலியுல்லாக்கள் என்றால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான தன்மை இருக்க வேண்டும் அல்லவா? நாமும் இறைநேசராகலாம். அப்படி என்று சொன்னால் அதற்கு ஒரு வழிமுறைகள் என்ன? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்ற பொழுது சொல்வான், அல்லதீன ஆமனு வ கானு அல்லதீன ஆமனு அஷ் அல்லது ஹுப்பன் அஷத், அதாவது ஹுப்பன் அஷத் கடுமையான பிரியம் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வின் மீது எந்த அளவு நேசம் கொண்டிருப்பார்கள் சொன்னால் அளப்பரிய அல்லாஹ்வின் மீது பாசம் கொண்டிருப்பார்கள். அளப்பரிய பாசம் என்று சொன்னால் என்ன? அல்லாஹ் மீது அல்லாஹ்வை சொல்லி ரொம்ப பாசமாக இருப்பான்னு சொன்னால் எந்த அளவு பாசம் என்று சொன்னால், ஒரு ஜனாசா இருக்கின்றது, கௌசுல் ஆலமே சொல்லுகின்றார்கள் மற்றும் பல இறைநேசர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒரு ஜனாசா இருக்கின்றது, அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற பொழுது அந்த ஜனாசாவுக்கு நம்ம லெஃப்டில் திரும்பிக்கிறோம், இங்கே ரைட்டில் திரும்பிக்கிறோம், இருக்கு செய்ய முடியுமா? ஒன்றும் கிடையாது. நாம் எந்தெந்த பக்கமெல்லாம் திருப்பினால் ஜனாசா தானாக திருப்புமோ, திருப்பி போனால் இங்கே திருப்புவோம், இங்கே தூக்குனா நம்ம நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தே அந்த ஜனாசாவால் செய்ய முடியும். இதை போல அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்ட இறைநேசர்கள் எந்த அளவு இருப்பார்கள் சொன்னால், அல்லாஹ் எந்த அளவு நம்மை ஆர்ப்பணிக்கின்றானோ, அல்லாஹ் நம்மை எந்த அளவு நடத்த வேண்டும் ஆசைப்படுகின்றானோ அந்த வழியெல்லாம் இருப்பார்கள். ஒருவேளை அல்லாஹ் ஒரு வாரம் உனக்கு உணவு கிடையாது என்பது போல் ஆக்கிவிட்டேன் சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அல்ஹம்துலில்லாஹ் என்று இருப்பார்கள். ஒரு சில வேளைகளில் தினமும் மூன்று வேளைக்கு விசேஷமான விருந்தோம்பல் படைக்கு நீ சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் அதையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள். சொல்வார்கள் அல்லாஹ் எப்படி நாடுகின்றானோ அந்த வகையிலே நான் இருக்கிறேன் சொல்வார்கள். அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், இதுதான் அல்லாஹ்வின் மீது அளப்பரிய பிரியம் கொண்டது. யார் அல்லாஹ்வின் மீது அளப்பரிய பிரியம் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசராகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இந்த ஆயத்தை கேட்ட சஹாபா பெருமக்கள் அவருக்கு மாசம் இருக்க வேண்டும் அல்லவா கேட்கின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வின் மீது அளப்பரிய அன்பு வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் எந்த அளவு அல்லாஹ்வை நேசிக்க முடியுமோ அந்த அளவு நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். அல்லாஹ்வும் எங்களை நேசிக்க வேண்டும் அல்லவா? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. ஒன் சைடில் மட்டும் பெரிய பொருத்தம் இருக்கக்கூடாது. நாங்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள், திலாவாத்துக்கள், திக்ருகள், தஸ்பிஹாத்துகள் எல்லாத்தையும் என்னுடைய இறைவனும் பொருந்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? இதற்கு என்ன செய்ய வேண்டும் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள் பெருமானார் சஹாபாக்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த திருமறை வசனத்தை எடுத்தான். இன் குந்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை பிரியம் வைக்க ஆசைப்படுகின்றீர்களா? அல்லாஹ்வின் மீது அளப்பரிய காதல் கொள்ளக்கூடியவராக ஆசைப்படுகின்றீர்களா? என்ன செய்ய வேண்டும்? ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள். அல்லாஹுடைய பிரியம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக தங்கள் வாழ்விலே யார் பின்பற்றி நடக்குகின்றார்களோ யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். சாதாரணமாக எல்லாரையும் வலியுல்லா என்று சொல்லிவிட முடியாது. அல்லாஹ்வை மையத்து போல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அந்த ஒரு சிறு விஷயங்களை கூட எடுத்து நடந்தார்களோ, செய்ய சொல்லியிருக்கின்றார்களோ, வழிமுறை காட்டியிருக்கின்றார்களோ, அந்த விஷயத்தை எப்பொழுது நாம் முழுமையாக பின்பற்றி நடக்குகின்றோமோ அப்பொழுதுதான் உங்களுக்கு அல்லாஹுடைய பிரியம் வரும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதே போல இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் கூறி காட்டுவான், ஃபஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்கள் இஹ்சானுடையவராக பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய என்று அர்த்தம் சொல்லுவார்கள். உபகாரம் செய்யக்கூடியவராக, எல்லா விதத்திலேயுமே அடுத்தவர்களை நேசிக்கக்கூடியவராக, அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடியவராக, அடுத்தவருக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு பயன் பிரியப்படுவான். அல்லாஹுடைய பிரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த எல்லா மக்களுமே முஸ்லிமான மோமினான எல்லா மக்களிடத்திலையுமே சென்று நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக பிரியப்படுவோம் என்று கூறுவார்கள். ஆனால் அல்லாஹ் கூறிய வழியிலே உங்களுடைய பொருளாதாரத்தை உதவி பொருளாதாரத்தை மக்களுக்கு செலவழியுங்கள். நீங்கள் மக்கள் பசிகின்று வருகின்ற பொழுது, பொருளாதார ரீதியாக எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கொடுத்தால் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபா இருந்தால் அதிகபட்சம் ஒரு ஐம்பது ரூபா எடுத்து உள்ள போடுவோம். அல்லாஹுடைய நேசம் வேண்டும், அல்லாஹுடைய பிரியம் வேண்டும், அல்லாஹுக்கு நேசமான இறைநேசர் போன்ற தக்வாவை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே, அதே போல அல்லாஹ் எதை பிரியப்படுகின்றானோ அத்தகைய அமல்களையும் நாம் செய்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பிரியமானவாகவான், அல்லாஹ்வை நாம் பிரியம் வைக்கக்கூடியவராகுவோம். இது ஒரு வகையான அர்த்தம் சொல்கின்றார்கள். இஹ்சான் என்றால் நீங்கள் மோசீன்கள் ஆகும் என்று சொன்னால் இமாம்கள் சூஃபியாக்களிடத்திலே ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். இஹ்சான் என்றால் என்ன? இதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான ஹதீஸை நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். ஒரு வெந்நீரை ஆட உடுத்தினவர் பெருமானோடு வந்து அருகின்றார். பெருமானாரத்தை வினவுகின்றார், யா ரசூலல்லாஹ், ஈமான் என்றால் என்று சொல்கின்றார்கள். அன் தோமினு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி என்று அந்த ஆறு விஷயங்களை சொல்லுகின்றார். நீ அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும், அதுதான் ஈமான். மலாயிக்கத்துமார்கள் இருக்கின்றார்கள் என்பதை நம்ப வேண்டும், அது ஈமான். அவன் அனுப்பிய வேதங்களை நம்ப வேண்டும், ரசூல்மார்களை நம்ப வேண்டும். மல நன்மை தீமை அல்லாஹுடைய புறத்தில் தான் இருக்கிறது என்ப வேண்டும். நாளை கியாமத்திலே நாம் எழுப்பப்படுவோம் நிச்சயமாக. மாற்று மதத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இவ்வாழ்க்கையோடு முடிந்துவிட்டது, மறு உலக வாழ்க்கை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, அதே போல அல்ல, நிச்சயமாக நாம் இறந்து அடக்கிவிட்டால் அதற்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். அதுதான் ஈமான் என்று அந்த வந்த நபரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இரண்டாவதாக கேட்கின்றார்கள், நபிகளாரே, பெருமானாரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, இஸ்லாம் என்றால் என்ன என்று சொல்கின்றார்கள். சொல்கின்றார்கள், ஈமான் கொள்ளுவது, தொழுவது, ஜகாத்து கொடுப்பது, நோன்பு நோப்பது. நாம் சொல்கின்றோம் அல்லவா, இந்த ஐந்து கடமைகளை முழுமையாக யார் பின்பற்றுகின்றார்களோ அதுதான் இஸ்லாம் என்று சொல்லித் தருகின்றார்கள். மூன்றாவதாக நாம் இப்போது சொல்ல வந்தோமே, இஹ்சான் என்றால் என்ன என்று பெருமானாரத்தில் கேட்கின்றார்கள். அன் தஅபுதல்லாஹ் அன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை வழிபட வேண்டும். எப்படி தெரியுமா? அல்லாஹ்வை பார்த்ததை போல வழிபட வேண்டும். இப்ப இல்லம் தக்குன் தராஹு, ஒன்னால் அல்லாஹுவை நேரடியாக பார்த்து அல்லாஹ் நம் முன் இருக்கின்றார் என்று ஷுஹூது செய்து அல்லாஹுவை முன் கற்பனை செய்து அல்லாஹ் இருந்தால் எப்படி இருப்போமோ எப்படி தொழுவோமோ அப்படி உன்னால் தொழுக முடியவில்லை என்று சொன்னால், ஃப இல்லம் நக்கு ஃப இல்லம் தக்குன் தராஹு ஃப இன்னஹு யராக்க, அல்லாஹ் உன்னை பார்க்கின்றான் என்ற எண்ணத்திலே நீ தொழுக வேண்டும். இதுதான் இஹ்சான் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் பொதுவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்திலே ஈமான் என்ற கடமைகள் இருக்கின்றது, இஸ்லாம் என்ற கடமை இருக்கின்றது, மூன்றாவதாகிய தசவுஃப் என்ற ஒரு கடமை இல்லை என்று ஒரு சில சாரால் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னால் அந்த வந்த நபர் வந்த நபர் பின்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று பெருமானார் சொல்லுவார்கள், வந்த நபர் அந்த இஹ்சானை பற்றி கேட்டிருக்க மாட்டார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவை தொழுகையில் மாத்திரம்தான் முன்னிறுத்தி அல்லாஹ் பார்க்குகின்றான், உன்னால் பார்த்து தொழுக முடியவில்லை சொன்னால், நாம் அல்லாஹ்வை பார்க்கணும் என்று சொன்னால் அல்லாஹ் எல்லா இடத்திலும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்ல. ஒரு இடத்தை தொழுகையில் மாத்திரம்தான் இதை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஆனால் ஒரு சராசரி மோமினுடைய அல்லாஹுவை நம்பக்கூடிய, அல்லாஹுவை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாமும் இறைவனுடைய பாசத்திற்கு பிரியத்திற்கு உள்ளாடாக ஆக வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு தருணத்திலேயுமே எல்லா இடத்திலேயுமே அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ்வை நான் பார்க்கக்கூடிய அந்த சக்தி என் கண்களுக்கு இல்லை. நிச்சயமாக என் ரப்பு எல்லா நிலையிலுமே என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று எண்ணம் வருகின்ற பொழுதுதான் முஷாஹதா என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வை கண்முன் நிறுத்தி செய்கின்ற பொழுது அவன் தவறு செய்வதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கின்றதா? உதாரணமாக நாம் ஒரு சிகரெட் பற்ற வைக்க வேண்டும் நினைக்கின்றோம். நம்மால் மதிக்கப்படக்கூடிய ஒரு உயர்வான ஹஸ்ரத்தோ இல்லை நம்ம உறவுக்காரர் முக்கியமான ஒரு நபர் பக்கத்திலே வந்து விட்டார், ஏத்தாப்புல அவர் பக்கத்திலே சிகரெட் பற்ற வச்சு வாயில ஆ சொல்லுங்க சார், ஆ சொல்லுங்கன்னு சொல்லுவோமா? ஐயோ வந்துட்டாங்க, பின்னாடி ஒழிச்சிருவோம், இல்லை கீழே கூட தூக்கி போட்டுருவோம், தூக்கி போட சொல்லுங்கண்ணா சொல்லுங்கன்னு சொல்லுவோம். சாதாரணமாக ஒரு நபர் நம்மை பார்க்குகின்ற பொழுது நம் உறவுக்காரர்கள் ஒரு மரியாதைக்குரிய ஹஸ்ரத் அவர்கள் நம்மை பார்த்து நம்மை தப்பாக நினைத்து விடக்கூடாது என்று அதை தூக்கி போட்டு விடுகின்றமே. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு வினாடிகளும் நீங்கள் மலம் ஜலம் கழிப்பதற்காக கழிப்பறையில் இருந்தாலும் சரி, நீங்களும் உங்கள் மனைவியும் வீட்டிலே தனியறையை பூட்டிக் கொண்டிருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்ற பயம் வருகின்ற பொழுது அவனால் தப்பு செய்ய முடியுமா? தவறு செய்ய முடியுமா? இந்த எண்ணத்தை கொண்டு வருவதற்கு பேர் தான் யாசான். இதை கற்றவர்கள் தான் இறைநேச செல்வர்கள். சரி, இதை நீ கற்றவங்க இது குறிப்பிட்ட சாரா சொல்லியல, அவங்க கற்றுட்டான உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க அல்லாஹ் இருபத்தி நாலு மணி பத்து மணியாக இருக்காங்க. நம்ம கேட்கலாம். கேட்கக்கூடியது மனிதனோட இயல்பு. ஏண்டா அப்படி ஒன்று யாரும் கண்டுபிடிக்க முடியலையே, அடுத்தவர் கல்பக்கப்படக்கூடிய விஷயத்தை நீங்கள் எப்படி இப்படி சொல்றீங்க அப்படி கேட்கலாம். பெருமானாரை கேட்டாங்க, யாரும் சொல்லலாம், நீங்கள் அவுளியா அவுளியா இறைநேசன் சொல்றீங்களே, இவங்களை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? யாரும் சொல்லலாம், அவங்கள பார்த்தா நாங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசையாக இருக்கு. இதா ருஹு திக்ரல்லா, யாரை பார்க்குகின்ற பொழுது யாரை சந்திக்குகின்ற பொழுது, யாரோடு அமர்கின்ற பொழுது அல்லாஹுடைய நினைவு உங்களுக்கு வருகின்றதோ, அவரோடு பேசுகின்ற பொழுது அல்லாஹுடைய நினைவு வரும், அவர்களை பார்க்குகின்ற பொழுது அல்லாஹுடைய நினைவு வரும். யாரை பார்க்கின்ற பொழுதும் பேசுகின்ற பொழுதும் சந்திக்குகின்ற பொழுதும் அல்லாஹுடைய நினைவு உங்களுக்கு வருகின்றதோ அத்தகைய நபர்கள் தான் இறைநேசர்கள். அவர்கள் இஹ்சானுடைய கல்வியை கற்றவர்கள். எல்லா நேரமும் அனுதினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வை தன் கண்முன் நிறுத்தி செய்வதால் அவர்களிடத்திலிருந்து அல்லாஹ் அவருடைய கையாகவும் அவருடைய காலாகவும் அல்லாஹ் மாறிவிடுகின்றான், அவருடைய பார்வையாக மாறிவிட்டான். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை நபிலான வணக்கங்களை கொண்டு நாம் நெருங்குகின்ற பொழுது அல்லாஹ் அவருடைய கையாகவும் காலாகவும் எல்லாமாக மாறுகிறான் என்று சொன்னால் அத்தகைய இறைநேசர்களைத்தான் நாம் மிகப்பெரிய வலியுல்லாக்கள் என்று சொல்லுகின்றோம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமாகவும் அல்லாஹ்வுடைய திருமறையின் மூலமாகவும் ஒடுங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம். இன்னொன்று, இந்த வலியுல்லாக்கள் யார் என்பதை ஒரு தாத்பரியம். எல்லா மக்களுக்குமே என்னடா ஆலிம்சா அலா இன்ன அவுலியா இல்லான்னு ஓதுறாரா, நீங்கள் அவுலியாக்களை பற்றி பேச போகிற முடிவு என்ன, எல்லாத்தையும் தெரியும் நியாயத்து. கண்ணியமானவர்களே, இறைநேசர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற பொழுது அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கேட்கின்றான், என்னுடைய நேசர்கள் அவுலியாக்கள் என்பது யார் தெரியுமா? லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்கள் எதை பற்றியும் கவலை இல்லை. எதை பற்றினா கவலை இல்லைன்னு நல்லா மொட்டையாக்கிட்டான். கவலை இல்லைன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சாரா சொல்லி அல்லாஹ் சொன்னால் நீ இந்த விஷயத்துக்கு கவலைன்னு சொல்லலாம். மொட்டையை அல்லாஹ் கவலைன்னு சொன்னால் எல்லாத்த பற்றியும் கவலை இல்லை. நீங்கள் எப்படி கற்பனை பண்ணி கொள்ளலாம்? பின் முன் சென்ற காலத்தை பற்றியும் கவலை இல்லை, பின்னாடி வர மௌத்தா போயிட்டா நான் பொன்னாட்டி உள்ள யார் காப்பாற்றும் கவலை இல்லை, நான் மௌத்தா போயிட்டா அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை எப்படி செய்வாங்கிற பற்றியும் கவலை இல்லை. வராகவும் யோசனும் அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஐயோ அடுத்த வேளை சாப்பாடு கூட இல்லை, வீட்டில் காசு வச்சில்லையே, நம்ம கடனே ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கோமே, திடீர்னு மௌத்தா போயிட்டா கடன்காரன் பொண்டாட்டிக்கு வந்து திட்டுவானோ, என் பிள்ளைய நெஞ்சு சட்டையை பிடிச்சி கேட்பானோ, எதை பற்றியும் கவலை இல்லை. கண்ணியமானவர்களே, பயமும் கவலையை பற்றி ஏன் அல்லாஹ் இந்த இடத்திலே திருமறையை சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னார். ஒரு மனிதருக்கு எந்த வைத்தியம் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு ஒரு டாப் மோஸ்ட் டாக்டர் இருக்காரு, உலகத்திலேயே மிகப்பெரிய வைத்தியர் இருக்காரு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு எதை பார்த்தாலும் பயமா இருக்கு, கவலை இருபத்தி நாலு மணி நேரம் மனசுல கவலையே இருக்கு, நாளை கவலையாக மருந்து கேட்டா எந்த இடத்துலையும் கவலைக்கு பயத்துக்கு மருந்தே கிடையாது. என்ன சொல்லுவோம்? அதிகபட்சமாக ஸ்லீப்பிங் டோஸை கொடுத்து படுத்து தூங்குன்னு சொல்லுவான். கண்ணியமானவர்களே, உலகத்திலேயே தீர்க்க முடியாத வியாதியாகிய பயமும் கவலையும் அல்லாஹ்வை முழுமையாக நேசம் கொண்டிருக்கக்கூடிய இறைநேசருக்கு இல்லை.
கண்ணியமானவர்களே, இந்த பயம் இந்த பயம் இல்லாமையும் கவலை இல்லாமையும் தான் பெருமானார் செல்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே வலியுல்லாக்களை பற்றி உயர்வாக கூறுவான். அடுத்ததாக சொல்லுவார், அல்லதீன ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டிருக்கின்றார் கொண்டிருப்பார்கள். நீங்கள் முஸ்லீம் தான் ஈமான் கொண்டிருப்பீங்க, நானும் முஸ்லீம் ஈமான் கொண்டிருப்பேன். அப்போ அல்லாஹ் அவங்கள பற்றி ஏன் ஸ்பெஷலாக ஈமான் கொண்டவர்னு சொல்கிறான்? கண்ணியமானவர்களே, ஈமான் என்று சொன்னால் சொல்லுவார்கள் ஹலாவத்துல் ஈமான். ஈமானுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது. அந்த சுவையை டேஸ்ட் அனுபவிச்சவங்க எந்த காலத்திலையுமே அந்த கலிமாவுக்கு பாதகமாக உயிரே போகக்கூடிய நிலைமை வந்தாலும் அதை விட்டு விடவே மாட்டாங்க. நம்ம பிலால் ரலியல்லாஹு தஆலா பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். என்ன, பிலால் ரலியல்லாஹு சுடு மணலை பாலை மணலை கீழே கீழே போட்டு கள்ளத்துக்கு மேலே வச்சான். ஏன்? அல்லாவை கொண்டு ஈமான் கொண்டதுனால. லா இலாஹ இல்லல்லா என்று இவன் ஈமான் கொண்டுட்டான் முகமது ரசூலுல்லான்ட்டு, நீ வந்து லாத்த உஸாவை கொண்டு தான் ஈமான் கொண்டேன்னு சொல்லு, லாத்தையும் உஸாவையும் கொண்டு நான் ஈமான் கொண்டேன்னு சொல்லுன்னு சொல்லி அந்த கற்களை தூய் வைத்து பாட்டு பாலை, நம்ம ஊர் வெயிலையே செருப்பு இல்லாமல் நடக்க முடியல, பாலைவனம் என்ன கற்பனை பண்ணி பார்த்தா பிலால் கீழே போட்டாங்க, சுடுமல்ல போட்டு மேலே கல்லை தூக்கி வச்சாங்க, அவ்வளோதானே. நாம் கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும். உதாரணமாக அரபு நாடுகளிலே வெயிலுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும், பாலைவனுடைய வெயில் எவ்வளவு தாக்கம், அந்த மேலே மேலிலே ஒட்டு துணி இல்லாமல் சுடுமணலை கீழே போட்டு ஒரு பாறாங்கல்லை வைத்து கொடுமைப்படுத்தி நீ லாத்தையும் உஸ்ஸாவையும் ஈமான் என்று சொல் என்கிற பொழுது ஒரு அஹது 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 அல்லாஹ் ஒருவனைத்தான் ஈமான் கொண்டேன், வேற யாரையுமே இல்லை அப்படின்னு ரொம்ப கொடுமைப்படுத்தினான். கடைசி விட்டுட்டாங்க. பிறகு ஒரு காலத்தில் இந்த நிலைமையெல்லாம் சரியாயிடுச்சு. பிலால் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏன் பிலாலே அப்படின்னா அவ்வளவு கொடுமைப்படுத்துகிறாங்களே, நான் லாத்தையும் உஸாவையும் கொண்டு ஈமான் கொண்டு ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டாலும் ஈமான் போகாது, உயிர் போகக்கூடிய நிலையில அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிருக்குமே. இல்லை இல்லை, அவன் லாத்தை உஸாவை ஈமான் சொல்லும்போது நான் அஹது அஹது அல்லாஹ் ஒருவனத்தே ஈமான் கொண்டேன், அல்லாஹ் ஒருவனத்தே கொண்டு ஈமான் கொண்டு சொல்லி கொண்டது எந்த சுவை! அவர்கள் சுடுமலையிலே போட்டு என்னை கொடுமைப்படுத்தினார்களே, என் உடலெல்லாம் ரணங்களாக மாறி கொதிக்கக்கூடிய அளவிலே வெந்து வேகக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதை விட நான் அல்லாஹுவை அஹது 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 அல்லாஹ்வை தான் ஈமான் கொண்டேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த சந்தோஷம் எனக்கு எதிலுமே இல்லைன்னு சொன்னாங்க. இதுதான் இறைநேசல் கொண்டு கூடிய ஈமான். கண்ணியமானவர்களே, ஈமான் என்று சொன்னால் எந்த ஒரு துன்புறுத்தல், எந்த ஒரு சிரமம், எந்த ஒரு கஷ்டமான காரியம் வந்தாலும் சரி, அல்லாஹுவை கொண்டு முழுமையாக அவர்கள் ஈமான் கொண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் தன் மறைத்து மறை கூடி காட்டுகின்றான். வகானு யத்தகூன், அவர்கள் தக்குவாவோடு இருப்பார்கள். எல்லா முஸ்லீமுக்கும் கண்டிப்பாக தக்குவா இருக்கணும். தக்குவாண்டா இறையேற்றம். அப்போ அவங்கள்ட்ட தக்குவா என்ன? இறைநேசர்கள்னா எப்படிப்பட்ட தக்குவா வரும்? இமாமனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிருக்காங்க. நம்ம யா யாசின் சூரா வரும்ல, பாவிகளே நீங்கள் பிரிந்து நில்லுங்கன்னு ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தை கேட்ட உடனே ஒரே தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஜ்தனிபோ அப்படி வரும். அது வந்தவுடனே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இமாமனா புகா முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாணவர்களுக்கு ஒரே சந்தேகம், இமாம் அவர்களே ஃபஜ்தனிபோ ஐகள் முஜ்ரிமூன்னு வருது, பாவம் செய்தவர்களே நீங்கள் பிரிஞ்சு நிற்கின்ட்டு நீங்களே இவ்வளோ பெரிய இமாமா இருக்கீங்களே, நீங்கள் இவ்வளோ பெரிய தக்குவாவாக இருக்கீங்களே, எந்த அளவுக்கு தக்குவான்னா ரோட்டில் போய்க்கிருக்காங்க. போகும் பொழுது மக்கள் ஒரு சில மக்கள் பேசிக்கிறாங்க, போகிறாங்களே அது யார் தெரியுமா, இமாம் அபூ ஹனீஃபா தினமும் நைட்லாம் நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் தொழுவ அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அப்போ அபூ ஹனீஃபா நினைக்கிறாங்க, நம்ம நூறு ரூபாய் தான் தொழு இருப்போம், இவனு இரநூறு ரூபாய்ச்சி இருக்காங்க, சரி இனிமேல் இரநூறு ரூபாய் தொழுவ ஆரம்பின்னு சொல்கிறான். அல்லாஹ்வை வழிபடுவதிலே காதலை தீர்த்து தெரிந்தவர்கள் இவர்கள். ஃபஜ்தனிமு ஐயஹல் முஜ்ரிமூனி, பாவிகளே நீங்கள் பிரிந்து நில்லுங்கள் என்ற வசனத்தை கேட்ட மாத்திரத்திலே தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். மாணவர்களெல்லாம் கேட்கின்றார்கள், இமாமுல் ஆலமே எங்கள் பாசத்துக்குரிய ஆசிரியர் தந்தையே ஏன் அழுகின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு கல்வி உயர்வட்டவங்க. அல்லாஹ் என்ன தெரியுமா, யா ஃபஜ்தனிமு ஐயஹல் முஜ்ரிமுன்னா நாளைக்கு கியாமத்து நாளிலே அல்லாஹ் எல்லா மக்களையும் நல்லவங்க கெட்டவங்க பாவிக சாலிஹீன்கள் நபிமார்கள் இறைநேசர்கள் எல்லாத்தையும் ஒன்று கொண்டு நிப்பாட்டிருப்பான், மொத்தமாக நிப்பாட்டிருப்பான். அவ சொல்லுவா, ஐயா ஃபஜ்தனிமு ஐயஹல் முஜ்ரிமூன், பாவம் செய்தவர்களே, பாவத்தில் திளைத்தவர்களே, பாவத்தையே தொழிலாக கொண்டவர்களே, நீங்கள் இந்த இடத்தை விட்டு பிரிந்து தனியாக போருங்கள். நன்மை செய்தவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் வாருங்கள், பாவம் செய்தவர்கள் மறுபக்கம் நில்லுங்கள் என்று சொல்லிக் கொண்டது. இமாமன் அலம் அழுதார்கள். ஏன் தெரியுமா? யா அல்லாஹ், அந்த நேரத்திலே நான் நல்ல ஒரு கூட்டத்தில் நிற்பேனா, இல்லை பாவம் செய்த கூட்டத்தில் இருப்பானா தெரியவில்லையே. எவ்வளவு விடிய விடிய வணக்கம் புரிந்தவர்கள் அல்லாஹ்வுக்காக தசவுஃபையும் மார்க்க கல்வியும் முழுமையாக நிலைநாட்ட பாடுபட்டு வச்சிருக்கின்றார்கள். பாவம் பக்கம் போவனா, பாவிகள் பக்கம் போவனா, நல்ல பக்கமா தெரியல. இன்னைக்கு நம்ம அஞ்சு வக்து தொழுகிறோம், முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுகிறோம், ரமலான் வந்துட்டா நோன்பு வைக்கிறோம், தினமும் குர்ஆன் ஓதுறோம். இந்த அமலை செஞ்சுட்டு நம்ம மனசுக்கு ஒரு நினப்பு வந்துடும், நம்ம தான் கரெக்டாக அஞ்சு வக்தும் தொழுகிறோம், மாலிம் சார் பின்னாடி தக்பீர் தஹ்ரீமா விடுறதுக்கு முன்னாடியே வந்துடுறோமே, நம்ம தான் ரமலான் முழுசா நோன்பு பிடிச்சிடறோமே, நம்ம நினச்சிக்கிறோமே எப்படி சொர்க்கத்துக்கு போயிடுவோம்.
கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்கள், இது தக்குவா அல்ல. நிச்சயமாக ஒருவன் சுவனம் போக வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டுதான் நடக்கும். எவ்வளவு பெரிய இமாமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வழக்கசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு திக்ரு திலாவத்தை செய்து மார்க்கத்தை தீர்த்தராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை யார் கடந்த அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டு சுவனத்தில் நுழையவே முடியாது என்று சொல்வார்களே, இதுதான் உண்மையான நிதர்சனம். இதைத்தான் இமாம்கள், தக்குவாதாரிகள், அவுலியாக்கள் அல்லாஹ்வை பகிர்ந்து வாழ்ந்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த தன்மைகளெல்லாம் உடையவர்கள் தான் இறைநேசர்கள். அந்த தன்மையுடைய சிறப்பு வாய்ந்த இறைநேசர்களை கண்ணியப்படுத்தும் முகமாகத்தான் வழிகள் திலகம் ஓசனா மஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி அவர்களுடைய நினைவு நாளை இந்த மாதத்தில் அனுசரிக்கின்றோம். நிச்சயமாக நம் அடுத்தவருடைய துவாவை வாங்குவதிலே ரொம்பவும் ஆவலாக பெறாமல் இருக்கணும். அதுலேயே அவுலியாக்களுடைய துவா, குறிப்பாக கௌசுல்லாலத்துடைய துவாவை பெற்றமாக்க, இல்லை சீதேவிமார்களுடைய துவாவை பெற்றமாக்க, அவங்களுடைய துவாவை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை கொண்டு சுவனம் நிச்சயமாக போக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்தனாக வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.